ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டும் காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிற இந்த தலைப்பின் கீழ் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்று நாம் பார்க்க போகிறதான வேத பகுதி வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்தில் ஆண்டவர், நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன் என்று சொல்றார். சபையை பார்த்து கர்த்தர் சொல்ற ஒரு காரியம், நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். இது பொதுவாக நம்ம நினைக்கிற ஒரு ஆசீர்வாதமான வசனங்களில் ஒன்று. கர்த்தர் பெற்ற அதிகாரத்தை நமக்கு தருகிறார். பிதாவினிடத்தில் அவர் பெற்றது போல நான் தருவேன்றார். சரி, இந்த அதிகாரத்தை இயேசு கிறிஸ்து எப்படி பெற்றுக்கொண்டார், அதுதான் ரொம்ப முக்கியம். அப்படித்தான் நமக்கு அது கிடைக்கும். அவர் கொடுத்த மாதிரி பிதா எப்படி அவர்கிட்ட கொடுத்தாரோ அதே மாதிரி நான் உனக்கு தருவேன் அப்படின்னா, நான் எப்படி பிதா கிட்ட நடந்துக்கிட்டேனோ அதே மாதிரி சபை என்கிட்ட நடந்துக்கிட்டா நான் தருவேன்னு அர்த்தம். அப்ப இந்த இடத்துல இயேசு கிறிஸ்து எப்போ பிதா கிட்ட அதிகாரம் பெற்றுக்கொண்டார் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பிதா தனக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதை அறிந்து அப்படின்னு இருக்கு. இயேசு கிறிஸ்து இந்த அதிகாரத்தை பெற்றுக்கொள்கிற அந்த சுச்சுவேஷனை நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. பதிமூன்றாம் அதிகாரம் மூன்றாவது வசனத்துல தம்முடைய கையில் பிதா எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும் தாம் தேவனிடத்திலிருந்து வந்ததையும் தேவனிடத்துக்கு போகிறதையும் இயேசு அறிந்து போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலை எடுத்து அரையிலே கட்டி கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். இந்த வசனத்தை வாசிச்சா ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. பிதா எல்லா விதமான அதிகாரத்தையும் அவர் கையில கொடுத்துட்டாருன்னு இப்போ இயேசுக்கு தெரிஞ்சிருச்சு. ஏறக்குறைய முப்பத்தி மூணு வருஷம் இயேசு இந்த பூமியில இருந்திருக்கிறாரு. முப்பது வருஷம் குடும்பத்தோட இருந்திருக்கிறார். அதாவது தன் தாய் தகப்பன் வீட்டில் இருந்திருக்கிறாரு. மூணு வருஷம் ஊழியத்தை முடிச்சிருக்கிறார். மூன்றரை வருஷம் முடிவுக்கு நேராக வந்துட்டாரு. மறுநாள் அவரை அன்னைக்கு ராத்திரி அவர் கெத்செமனேக்கு போக போறாரு. மறுநாள் அவரை சிலுவையில் அறைய போறாங்க. எல்லாம் அவருக்கு தெரியுது, முன்னறிவிச்சிட்டார். இந்த நேரத்துல தான் பிதா தனக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார் என்பதையும், அப்போ பிதாவின் கையில இயேசு அதிகாரம் பெற்றுக்கொண்டார். எப்ப பெற்றுக்கொண்டார்? கெத்செமனேக்கு போறதுக்கு முன்னாடி. அப்ப இந்த அதிகாரத்தை வச்சு என்ன செய்யலாம்? இப்போ அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம கையில் அதிகாரம் கொடுத்தா என்ன செய்வோம்? இன்னைக்கு நமக்கு அதிகாரம் கிடைக்காதான்னு இருக்கும். அதிகாரம் கிடைச்சிருச்சுன்னா இன்னைக்கு பார்க்குறோம், நிறைய உலகத்தில் உள்ள தலைவர்களை எல்லாம் நம்ம பார்க்குறோம். அதிகாரம் வர்றதுக்கு முன்னாடி ஜனங்கிட்ட போய் அவங்க பேசுகிற விதமே வேற மாதிரி இருக்கும். உங்களுக்கு செருப்பாக இருப்பேன், உங்களுக்கு நாங்கள் வந்துட்டு தோழர்களாக இருப்போம், உங்களுக்கு அடிமைகளாக இருப்போம், உங்கள் வீட்டு வேலைக்காரனாக இருப்போம், இப்படியெல்லாம் சொல்கிறாங்க. அதிகாரம் கையில் வந்த பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் யாருக்கிட்ட போய் கேட்டாங்களோ அவங்க இவங்களுக்கு செருப்பாக மாறுற அளவுக்கு மாற்றிடுறாங்க. ஏன்? அதிகாரம் வந்த உடனே தலையில ஒரு கர்வம் அல்லது தலையில ஒரு பெருமை, தலையில நமக்கு என்ன வந்துடுது? நான் அந்த போஸ்டிங்க்கு உரிய ஆளு, நான் நான் வந்துட்டு பெரிய அமெரிக்காவுக்கு அதிபர் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்துடுது. அதனுடைய விளைவு என்ன?
மக்களை அவர்கள் கொடுமைப்படுத்த தொடங்குகிறார்கள், அல்லது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்கள் மக்களுக்கு விரோதமான காரியங்களை செய்ய நினைக்கிறார்கள். ஒரு சிலர் மக்களுக்கு சாதகமான காரியத்தையும் செய்கிறார்கள். ஆனா இங்க நடக்கிற விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இயேசு கையில பிதா எல்லா அதிகாரத்தையும் ஒப்பு கொடுத்துட்டார். ஒப்பு கொடுத்த பிறகுதான் இயேசுவை ரோமர்கள் கையிலையும் வேதபாரகர்கள் கையிலையும் பரிசேயர் கையிலையும் ஒப்படைக்க போறாங்க. இப்பதான் இயேசு சிலுவை மரணத்துக்கு போக போறாரு, அவர் அடிக்க போறாங்க, எல்லாம் பண்ண போறாங்க. இந்த அதிகாரம் வந்த அந்த நிமிஷத்திலிருந்து இயேசு செய்த மிக முக்கியமான காரியம், முதலாவது சுபாவம், நம்ம அவர்கிட்ட தெரிஞ்சு கொள்ள வேண்டிய மிக சுபாவம், அதிகாரம் வந்த உடனே சீஷர்களின் காலை கழுவத் தொடங்கினார் அப்படின்னு இருக்கு. அப்ப இந்த அதிகாரம் என்பது என்ன? தாழ்மையை குறிக்கிறதான ஒரு வார்த்தை. இவ்வளோ அதிகாரம் இருக்கு, இயேசு நியாயமா இருந்தா என்ன பண்ணணும்? நான் என் காலை நீ கழுவுன்னு தான் சொல்லியிருக்கணும். இன்னைக்கு பாருங்க, ஒரு சின்ன மந்திரியா இருக்கிறவங்க என்ன பண்றாங்க? இறங்கி ஷூ லேச கூட போட மாட்டேங்கிறாங்க. அங்க இருக்கிற காவலர்களை ஷூ லேச போட சொல்றாங்க. கொஞ்சம் பதவியில் இருக்கிறவங்க என்ன சொல்றாங்க? என் செருப்பை எடுத்துட்டு வான்னு சொல்றாங்க. ஏன் நம்ம ஆட்கள்ல கூட கொஞ்சம் பேர் கொஞ்சம் ஊழியத்தின் வாழ்க்கையில கொஞ்சம் வளர்ச்சி வந்த உடனே என் பையன் தூக்கிறதுக்கு ஒரு ஆள் வரணும், பையன் அவங்க தூக்கிறதுக்கு கஷ்டமா தெரியுது. அதாவது அவர்களா வந்து தூக்குவது என்பது வேறு, என் பையன் தூக்கணும்னு எதிர்பார்க்கறது வேறு. ஒரு பையையே சுமக்க முடியாத நாம எப்படி சிலுவையை சுமப்போம்? யோசிச்சு பாருங்க. அவனவன் தன் தன் சிலுவையை சுமந்து கொண்டு வரணும்னு வசனம் சொல்லுது. நம்ம பையன் நம்மளால சுமக்க முடியலன்னா எப்படி நம்ம சிலுவையை நம்ம சுமக்க முடியும்? இன்னைக்கு அதிகாரம் என்பது எதற்காக கொடுக்கப்படுகிறது? முதலாவது தாழ்மை. அதனாலதான் இதே வசனம், இதே காரியத்தினுடைய பிதா தனக்கு ஒப்பு கொடுத்தார் என்பதை அறிந்து அவர் சீலையை உடுத்திக்கொண்டு கால்களை கழுவ தொடங்கினார் அப்படிங்கிறதனுடைய விளக்கம் எங்க இருக்குன்னா, பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாவது வசனத்துல நீங்க வாசிச்சு பாருங்க. இயேசு கிறிஸ்து அங்க செய்கிற காரியத்தை உங்களால் பார்க்க முடியும். இயேசுவை பத்தி வேதம் சொல்லுகிறது, அவர் தேவனுடைய ரூபமாய் இருந்தும் தேவனுக்கு சமமாய் இருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார் அப்படின்னு இருக்கு. இங்கதான் அடிமையின் ரூபம் எடுக்கிறார். எப்படி எடுக்கிறாரு? திரை சீலையை வந்து இடுப்புல கட்டிக்கிட்டு காலை கழுவுறாரு. தான் அடிமையின் ரூபம். எப்போ? தேவன் தனக்கு சமமாய் இருப்பதை, தேவனுடைய தற்சொரூபமாய் இருந்தும் இயேசு கிறிஸ்துவனுடைய தாழ்மை எப்பேற்பட்டதுன்னு பாருங்க. இப்ப பிதா அவர்கிட்ட எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்த பிறகு தேவனுக்கு ஈக்குவலா அவர் ஆயிட்டார். பிதா தனக்கு எல்லாவற்றையும் ஒப்பு கொடுத்தார். இந்த நேரத்துல இயேசு செய்த விஷயம் அடிமையின் ரூபம் எடுக்கிறார். அப்ப இன்னைக்கு கிறிஸ்தவத்துல இல்லாத ஒரு மிக முக்கியமான விஷயம் அல்லது கற்றுக்கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா தாழ்மை. இன்னைக்கு நமக்குள்ள இருக்கிற பெருமை தான் இன்னைக்கு கிறிஸ்தவம் வளராம இருக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணம். இன்னைக்கு உலகம் நம்மளை வாட்ச் பண்ணுது, எல்லாரும் பார்க்கறாங்க. ஒரு பெரிய தேசத்தினுடைய தலைவர் சொன்னார் இவ்விதமாய். அவர் சொன்ன வார்த்தை வந்து சரியா தவறாங்கிற டிபேட்டுக்கு போல அந்த வார்த்தையினுடைய அர்த்தத்தை கவனிங்க. நான் ஒரே ஒரு கிறிஸ்தவனை கண்டேன், அது இயேசு கிறிஸ்து என்று சொன்னார். அவர் பா மற்றவங்கள பார்க்கல, பவுலை பார்க்கல, எல்லாரையும் பார்க்கல, அது வேற விஷயம், அது விட்டுருவோம். ஆனால் அவருடைய அவருடைய வார்த்தை பாருங்க, கிறிஸ்தவன்னா இப்படித்தான் இருக்கணும், யாரமா இருக்கணும், இயேசுமா இருக்கணும். அவருக்கு முன்பாக இருந்தவர் யாரும் அப்படிப்பட்டவர்களாக இல்லைன்னு அவர் சொல்றாரு. இது வந்து ஒரு சோகமான செய்தி. அப்போ நம்ம தேவனுடைய தற்சரூபமா அவர் இருந்து அவர் தாழ்மையின் ரூபம் எடுத்தார்னா தேவ சாயலா மாறுற நாம எப்படிப்பட்டவங்களா இருக்கணும்? இன்னைக்கு நம்ம கிட்ட கொஞ்சம் அதிகாரம் வருது, நம்ம கிட்ட ஒரு ஏதோ ஒரு காரியத்தை கர்த்தர் கொடுக்கிறாரு, கொஞ்சம் ஊழியத்தினோட வளர்ச்சி எனக்கு வருது, வந்த உடனே எனக்கு கீழே இருக்கிறவங்கள நான் அடிமையின் ரூபமா நான் அவங்கள மாத்துறேன்னா நான் மாறணுன்றதான் முக்கியம். இன்னைக்கு நம்ம அடிமையின் ரூபம் எடுத்து காலை கழுவுறதுங்கிறது ரெண்டாவது. ஒரு தாழ்மை இருக்கா, பேச்சுல கண்ணுல பெருமை எல்லாமே இருக்கு. இயேசு கிறிஸ்துவோட ஆண்டவர் சொல்றார், என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள், தாழ்மையை என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கிறிஸ்தவத்தினுடைய அடிப்படை என்ன? எல்லாவற்றையும் எனக்கு இது ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். யோவான் பதிமூணாம் அதிகாரத்துல எல்லாத்தையும் இயேசுகிட்ட ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்ப அந்த ஒப்பு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தினுடைய புரோஜனம் என்ன கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. எல்லாத்தையும் ஒப்பு கொடுத்துட்டாரு. இப்போ அவரை பிடிக்க வராங்க, திருப்பி அடிக்கக்கூடாது. தாடி மயிரை பிடிச்சி இழுப்பாங்க, ஒன்றும் செய்யக்கூடாது. அவர் மேல துப்புவாங்க, ஒன்றும் பண்ணக்கூடாது. அடுத்து அவரை கேவலமா பேசுவாங்க, ஒன்றுமே செய்யக்கூடாது. சிலுவையில தூக்கி அறைவாங்க, அப்பயும் அமைதியா இருக்கணும். சிலுவையில தொங்கிட்டு இருக்கும்போது கடைசி நிமிஷத்துல கீழே இருக்கிறவங்களாம் கேவலமா பேசுவான், அப்பயும் ஒன்றும் பேசக்கூடாது. அப்ப அந்த அதிகாரத்தினுடைய விளைவு என்ன? இந்த அதிகாரத்தை வச்சு நான் என்ன பண்ணணும்? எதுக்கு இந்த அதிகாரம்? அப்ப நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்பது என்ன? நாம நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் அதிகாரம் கிடைச்சா நாம எல்லாம் செய்யலாம், அதை பண்ணலாம், அதை பண்ணலாம், இதை பண்ணலாம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆக்சுவலா அதிகாரம் கொடுக்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன? இது இப்ப இயேசுக்கு அதிகாரம் கொடுத்தாச்சு, ஆனா ஒண்ணுமே செய்யல. இயேசு பிடிக்க வரவங்ககிட்ட ஒப்பு கொடுக்கிறாரு, அடிக்கிறவனுக்கு தன்னுடைய முதுக கொடுக்கிறாரு, தாடி மயிரை இடிச்சு பிடிக்க வைக்கிறாரு, சிலுவையில தொங்குறாரு. அப்ப இந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பிதா அவருக்கு அதிகாரம் கொடுத்தது எதுக்காக தெரியுமா? அவர் சித்தத்தை செய்வதற்கு தான் அந்த அதிகாரம். பிதாவின் சித்தம் என்ன? தன்னுடைய குமாரனை உலகத்தினுடைய இரட்சகராக எல்லாருடைய பாவங்களுக்கு பலியாக கொடுக்க வேண்டும். அந்த சம்பவத்தை செய்வதற்கு தான் இயேசுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. இப்ப இதுல என்னங்க அதிகாரம் இருக்கு அப்படின்னு கேக்குறீங்களா? இந்த சித்தத்தை செய்வதற்கு ஏதாவது தடை இருக்குமானால் அதை இந்த அதிகாரத்தை கொண்டு பிதாவின் சித்தத்தை அவர் செய்யணும். இப்ப நான் சொல்றது புரியுதா? இப்ப இயேசுக்கு அகைன்ஸ்டான காரியம் தான் நடக்குது. இந்த அதிகாரம் இயேசு கையில வந்துருச்சு, ஆனா நடக்கிற சம்பவம் என்ன? இயேசுக்கு அகைன்ஸ்டா. இயேசுக்கு அகைன்ஸ்டா நடக்கும்போது இயேசு அந்த காரியத்தை செய்யணும், பிதாவின் சித்தத்தை நிறைவேற்றணும். அப்படி ஒருவேளை இயேசுக்கு ஃபேவரா யாராவது வராங்க, நான் ஒரு உதாரணத்துக்கு இப்ப நான் சொல்றேன், ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் ஈஸியா புரியறதுக்காக. இப்ப இயேசு சிலுவையில தொங்க போறாரு, அடிச்சு கூட்டிட்டு போறாங்க. உடனடியாக இயேசுக்கு ஃபேவரான ஒரு ஐநூறு பேர் ஓடி வந்து அந்த இடத்துல இயேசுவை காப்பாத்தி, ஏன்னா நம்ம அதை எதிர்பார்ப்போம், இயேசுவை காப்பாத்தி உடனடியாக அவரை கொண்டு போய் ஒரு இடத்துல வச்சு பத்திரமா மருந்து இருந்தெல்லாம் போட்டு அவரை காப்பாற்றணும்னு நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நான் சொல்றது ஒரு உதாரணம். இப்ப அப்படி ஓடி வர்றாங்கன்னா அப்படி வர்றவங்களை தடுத்து நிறுத்தி இந்த பாடுகளை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நான் பிதாவின் சித்தத்தை செய்யணும் அப்படின்னு தன் அதிகாரத்தை பயன்படுத்தி அதை அவர் நிறுத்தணும். அதுக்கு தான் அந்த அதிகாரம். ஒருவேளை பிதாவின் சித்தம் எனக்கு எதிராக இருந்தாலும் அதில் என் சரீரம் கிழிக்கப்பட்டாலும் நான் அதை செய்யணும். இப்போ யோசிச்சு பாருங்க, கெத்செமனேல இயேசு அந்த இடத்துல சொல்றாரு, இந்த பாடுகளை ஏற்றுக்கொள்றது கஷ்டம், ஒருவேளை உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கி போகும்படி செய்யும். சொல்லிட்டு சொல்றாரு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம் சித்தத்தின்படி ஆகக்கடவது. இப்ப இயேசு கிட்ட மொத்த அதிகாரமும் கையில இருக்கு. பிதாவுக்கு சமமாயிட்டாரு, தேவனுடைய தற்சொரூபமாய் மாறிட்டார். இப்ப இயேசு என்ன செஞ்சிருக்கலாம் தெரியுமா? கெத்செமனேல இப்படி ஜெபமாவே பண்ண வேண்டியதில்லை. இப்ப என்ன பண்ணிருக்கலாம் தெரியுமா? பன்னெண்டு சீஷர்களை கூப்பிட்டு, அலாட் கைஸ், இப்ப நம்மளை பிடிக்க ஆட்கள் வர போறாங்க, நீ அங்க பொசிஷன் எடுத்துக்க, நீ கெத்செமனே என்ட்ரன்ஸ்ல நில்லு, நாலு பேர் என் பக்கத்துல நில்லுங்க, ரெண்டு பேர் ரைட்ல நில்லுங்க, நான் ஒரு ஒருத்தரையும் அடிக்க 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 நீங்க பிடிச்சி கட்டி போடுங்க, we are going to conquer the இஸ்ரேல்னு சொல்லியிருக்கலாமே. ஏன்னா மொத்த அதிகாரமும் அவர் கையில இருக்கு. ஆனா இயேசு என்ன செய்தார் தெரியுமா? போய் ஜெபம் பண்ற ஆண்டவரே, நீர் ஒரு சித்தம் நியமிச்சிருக்கிறீரு, நான் இந்த பாதையில போகணும், இந்த பாதை வந்து உலகத்தினுடைய மொத்த பாவத்தையும் சுமந்து தீக்கிற பாதை, நாலாயிரம் வருஷம் பாவத்தையும் தீக்கணும், அடுத்த ரெண்டாயிரம் வருஷம் வரப்போறவங்க பாவத்தையும் தீக்கணும். அப்போ மொத்தமான வெயிட், இவ்வளவு வெயிட்டை என்னால சுமக்க முடியுமா தெரியல, ஒருவேளை வேற ஏதாவது ரூட் இருந்தாலும் சரி அப்படி சொல்லிட்டு சொல்றாரு, ஆகிலும் என் சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆகக்கடவது. இந்த பிதாவின் அதிகாரம் எதற்கு தெரியுமா? அவர் சித்தத்தை செய்வதற்கு. நம்ம கையில கர்த்தர் கொடுத்த அதிகாரம் எதுக்கு? நம்ம சித்தத்தை நிறைவேற்றுவதில்ல, என் விருப்பத்தை நிறைவேற்றுவதல்ல. எப்போ என் கையில் கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை என் சித்தப்படி நான் செய்கிறேனோ அதற்கு பேர் சர்வாதிகாரம். இப்போ நம்ம ஒரு அதிகாரிகள் கையில, ஒரு மந்திரிகள் கையில அதிகாரத்தை கொடுக்கிறோம். நீங்க ஆளுகை செய்யுங்க, நம்ம தான் ஓட்டு போட்டு கொடுக்கிறோம். எதுக்காக கொடுக்கிறோம்? நம்ம நன்மைக்காக, நம்மளை அவர்கள் பாதுகாப்பதற்காக, நமக்கு தேவைகளை சந்திப்பதற்காக. நம்ம நம்ம மற்ற வேலையை பார்ப்போம், நம்ம அவங்கள பார்த்துப்பாங்கன்றதுக்கு தான் அந்த அதிகாரத்தை கொடுக்கிறோம். ஒருவேளை நம்ம இஷ்டப்படி செய்யாம, நம்ம நன்மைக்கு செய்யாம அவங்க இஷ்டப்படி அதை செஞ்சு நம்மளை அவங்க சித்திரவதை பண்ணா அதற்கு பேரு சர்வாதிகாரம். அதே தான் சொல்றேன், நம்ம கையில பிதா அதிகாரத்தை கொடுத்துருக்கு. சபையின் கையில இந்த உலகத்துல அதிகாரம் எதுக்கு கொடுக்கப்பட்டது? சபை என் இஷ்டப்படி செய்வதற்கல்ல, என்னுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கல்ல, இந்த அதிகாரத்தை நான் வச்சுக்கிட்டு அடுத்தவனை பழி வாங்குறதுக்கல்ல, இந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு சம்பாதிப்பதற்கல்ல, இந்த அதிகாரத்தை வச்சுக்கிட்டு அடுத்தவங்களை மிரட்டுவதுக்கல்ல. யார் தெரியுமா என்ன பகச்சா என்ன ஆகும் தெரியுமா, எனக்கு விரோதமா பேசினா நீ என்ன ஆவ தெரியுமா அப்படின்றதுக்கு அல்ல. எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்னை கொண்டு பிதா செய்வதாக சில விஷயங்களை வைத்திருக்கிறார், அதை செய்வதற்கு தான் இந்த அதிகாரம். அப்போ பிதா செய்ய நினைத்ததை செய்வதற்கு தான் எனக்கு அதிகாரம் கொடுக்கப்படுகிறதுங்கிறது முதல்ல நமக்கு தெரியணும். அப்படி தெரிஞ்சிட்டாலே நமக்கு தலையில கர்வம் ஏறாது. நான் பெரிய எவாஞ்சலிஸ்ட்டு, நான் பெரிய தீர்க்கதரிசி, நான் பெரிய மேய்ப்பன், நான் பெரிய அப்போஸ்தலன், அந்த எண்ணம் வராது. ஏன்னா நான் பெரிய அந்த ஆளு, எங்கிட்டயே பேசுறியா, எனக்கே பைபிளா அப்படிங்கிற தாட் வருதுன்னா என் பிதாவின் சித்தத்தை நான் செய்யல, நான் இப்ப என் அதிகாரத்தை கொண்டு நான் என்ன செய்யறேன், அந்த அதிகாரத்தை எனக்கு யூஸ் பண்ண தொடங்குறேன். யாரும் என்னை எதிர்த்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்கிட்ட கேள்வி கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், என்கிட்ட வந்துட்டு எதிர்த்து நிற்க கூடாதுன்னு நினைக்கிறேன், என்னை நேருக்கு நேர் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன், நீ என்ன என்னை முறைக்கிற? ஒரு ஊழியக்காரன் இப்படிதான் பாப்பியா நம்ம கேட்கிறோம். ஏன் என் பிதாவின் சித்தத்தை செய்யறதை விட்டுட்டு இப்ப எனக்கு எப்படி ஆயிடுச்சு? எனக்கு ஒரு மரியாதை வேணும், எனக்கு ஒரு தகுதி வேணும். சொல்றேன், ஊழியக்காரன் என்பது கர்த்தர் ஆர்டின் பண்ணப்பட்டது. எதுக்காக? பிதாவின் சித்தத்தை செய்வதற்கு. ரெண்டாவது, பிதா ஏன் அதிகாரத்தை அந்த நேரத்துல கொடுக்கிறார் இயேசுகிட்ட? முப்பத்தி மூணு வருஷம் கழிச்சு இயேசுகிட்ட அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார். கெத்செமனேக்கு போறதுக்கு முந்தின நாள் நைட்டு கொடுக்கிறார். எதுக்காக அந்த அதிகாரத்தை கொடுக்கிறார் தெரியுமா? பிதாவினுடைய நோக்கம் என்ன தெரியுமா? இப்ப என் அதிகாரத்தை என் பையன் கையில கொடுத்தாலும் என் பையன் அவன் சித்தத்தை செய்ய மாட்டான், என் சித்தத்தை செய்வாங்கிற நம்பிக்கை நம்ம மேல வரும்போதுதான் பரலோகம் அந்த அதிகாரத்தை நம் கையிலே கொடுக்கும். இப்போ பிசாசை கொண்டாந்து நிக்க வைக்கிறாங்க, எல்லா விதமான அலங்காரமும் பண்ணி அவனை கொண்டாந்து நிக்க வைக்கிறார். எசேக்கியேல் இருபத்தி எட்டுல இருக்கு, கொண்டாந்து நிக்க வைக்கிறாரு. இப்போ தேவனுக்கும் அவனுக்கும் ஒரே ஒரு வானம் தான். இவன் கீழ் வானத்துல ரெண்டாம் வானத்துல இருக்கான், அவர் முதல் வானத்துல இருக்கிறார். இப்போ அவன் என்ன நினைக்கிறான், எனக்கு மேல இன்னும் ஒரு பொசிஷன் தான் இருக்குது, அந்த பொசிஷனுக்கு நான் போயிட்டேன்னா நான் தேவனுக்கு சமமா மாறிடுவேன், நான் வானத்துக்கு ஏறுவேன், ஆராதனை கூட்டத்துக்கு தலைவனாவேன், நான் சிங்காசனத்தை வானத்துல போடுவேன் அப்படின்னு அவனுக்கு ஒரு எண்ணம் வருது. இப்போ ஏற்கனவே ஒரு பொசிஷன்ல வச்சிருக்கிறாரு, அவன் அதுக்கு மேல இருக்கிற பொசிஷனை அவன் விரும்புறான். அப்ப அவர் கொடுத்த அதிகாரத்தை வைத்து அவன் என்ன செய்ய விரும்புறான்? அவன் சித்தத்தை அவன் விருப்பத்தை நிறைவேற்ற விரும்புகிறான். ஆனால் இயேசுகிட்ட அந்த சித்தத்தை கொடுக்கும்போது அவர் என்ன பண்ணாரா? அதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் அவர் என்ன செய்தாரா? அடிமையின் ரூபம் எடுத்து திரைச்சீலையை கட்டி கால்களை கழுவினார். ஆண்டவர் உங்களுக்கு வரங்களை கொடுக்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு ஊழியத்தை கொடுக்கிறாரு, ஆண்டவர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிறாரு. நான் வெறும் ஊழியத்தை மட்டும் சொல்லலை, ஆண்டவர் உங்களுக்கு ஆபீஸ்ல ஒரு போஸ்டிங் கொடுக்கிறாரு. ஆபீஸ்ல வந்து உங்களுக்கு பெரிய ஹெச்ஆர்ஆவோ அல்லது சிஇஓவோ உங்களை மாத்துறாரு, அல்லது உங்க வீட்டிலேயே உங்களை உயர்ந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வராரு. எதற்காக தெரியுமா? எல்லாரையும் அதிகாரம் பண்ணுவதற்கு அல்ல, எல்லாரையும் மிரட்டுவதற்கு அல்ல, என்னுடைய பவர் என்னுடைய அதிகாரத்தை காட்டுவதற்கு அல்ல, நான் யாருன்னு உனக்கு தெரியணுன்றதுக்காக அல்ல. எதுக்கு கொடுக்கிறார் தெரியுமா? அவர் சித்தத்தை அந்த இடத்துல செய்வதற்கு. அந்த ஆபீஸ்ல உன்னை உட்கார வச்சிருக்கிறாருன்னா, நம்மளை கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாரு, அதோட தேவனுடைய திட்டம் எனக்கு உன்னை கொண்டு அங்க செய்ய வேண்டியது கொஞ்சம் இருக்கிறது, அதுக்காக தான் அந்த போஸ்டிங் ஒன்னு உட்கார வச்சிருக்கிறேன். சில நேரங்கள்ல ஆண்டவர் நம்மளை திடீர்னு கொண்டு போய் கொஞ்சம் மேலா நாட்கள் மத்தியில் உட்கார வைப்பார். மேலா நாட்கள் நான் சொல்றது வந்து பதவியில சொல்றேன். ஒரு ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அந்த மாதிரி இடத்துல உட்கார வைப்பார். எதுக்காக கொண்டு போய் உட்கார வைக்கிறாரு? நாம சொல்றோம், தகுதி இல்லாத என்ன கர்த்தர் என்ன பண்ணாரு, அங்க தகுதிப்படுத்தி அங்க கொண்டு போய் உட்கார வச்சிருக்கிறாரு. நான் இருக்கிற நிலைமைக்கு அந்த இடத்துக்குலாம் போகவே முடியாதுங்க. ஏன் அங்க உட்கார வச்சாரு? அங்கதான் கேள்வி இருக்கு. ஏன் உட்கார வச்சாரு? இப்ப நம்ம என்ன பண்ணுவோம்? தகுதி இல்லாத நம்மள அங்க அந்த இடத்துல உட்கார வச்சோன்னா, தாவீதை ராஜாவா உட்கார வச்சிட்டார், ஆடு மேய்க்கிறவனை. தகுதி இல்லாதவனை தகுதிப்படுத்திட்டார். இப்ப தாவீது என்ன பண்ணணும் தெரியுமா? சவுல் குடும்பத்தை கூப்பிட்டு, மீகால கூப்பிட்டு, உங்க அப்பா என்ன எப்படி விரட்டினான் தெரியுமா? பாத்தியா இன்னைக்கு நாங்க எங்க இருக்கோம், நீங்க எங்க இருக்கீங்க பாத்தியா அப்படின்னு சவுலுடைய பிள்ளைய குத்தி காட்டுறதா வேலை இல்லை. அவன் சொல்றான், ஆடுகளுக்கு பின்னால் அலைந்து கொண்டிருந்த என்னை இந்த இஸ்ரவேலுக்கு மேல என்ன உட்கார வச்சிருக்கிறாருன்னா, இந்த ராஜாவா உட்கார்ந்து உட்கார வச்சிருக்காருன்னா அதுல தேவனுடைய திட்டம்னு ஒண்ணு இருக்கும்.
காடோடைய பிளான் இருக்கும். அந்த பிளான் அவனுக்கு தாவீதுக்கு தெரியுது. அதனாலதான் ஒன்னு நாளாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி மூணு இருபத்தி நாலு அதிகாரங்களை நீங்க வாசித்து பாருங்க. அங்கே இருபத்தி நாலு மூப்பர்களை உண்டாக்குறான் தன் சிங்காசனத்தை சுத்தி. இந்த இருபத்தி நாலு மூப்பர்கள் சிங்காசனத்தை சுத்தி இருக்கிறது சாலமோன்ட்டும் கிடையாது, சவுல்ட்டையும் கிடையாது, பரலோகத்துல மட்டும்தான் இருக்கு. பரலோகத்துல தான் சிங்காசனத்துக்கு முன்பாக இருபத்தி நாலு மூப்பர்கள். கரெக்டா அங்க அவன் இருபத்தி நாலு உண்டாக்குவான். ஏன் உண்டாக்குறான் அந்த இருபத்தி நாலு? என்னை தேவன் உட்கார வைத்தது பரலோகத்தின் ராஜ்ய பாரத்தினை பூமியிலே செய்வதற்கு. அதைத்தான் இயேசு சொல்றாரு, உம்முடைய ராஜ்யம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூமியிலும் செய்யப்படுவதாக. அதனுடைய நிழலை தான் தாவீது செஞ்சு காட்டுறாரு. அதோட நிஜத்தை இயேசு கிறிஸ்து செஞ்சு காட்டுறார் ஆயிரம் வருஷ அரசாட்சி. அப்ப நல்லா யோசிச்சு கொள்ளுங்க, எனக்கு ஒரு அதிகாரம் கொடுக்கப்பட்டது என்ன, அதற்கு பின்னால் ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளான் இருக்கும். இந்த அதிகாரத்தை கொடுத்தது நான் பயங்கர சுகபோகமா வாழ்றதுக்கு இல்ல, என் அதிகாரத்தை செலுத்துறதுக்கு இல்ல, இதுக்கு பின்னால் இருக்கிற ஸ்பிரிச்சுவல் பிளானை தெரிஞ்சு அதை செய்வதற்கு தான் இந்த அதிகாரம். அந்த ஸ்பிரிச்சுவல் பிளானை செய்ய விடாம தடுக்கிறதுக்கு சில காரியங்கள் நடக்கும். அதை தடுக்க விடாம நடக்கிற விஷயத்த நான் என்ன செய்யணும்? என் அதிகாரத்தை கொண்டு தள்ளி போடணும். இப்ப கர்த்தர் என்னை கண்டு ஒரு காரியம் செய்ய போறாரு அப்படின்னா அந்த காரியத்தை ஆப்போசிட்டா சில காரியங்கள் நடக்கும். அந்த காரியத்திற்கு தேவன் செய்யற காரியத்துக்கு ஆப்போசிட்டா நடக்கும். அது எது எப்படி நடக்கும் தெரியுமா? நான் வச்சிருக்கிற இந்த போஸ்டிங்லேயே செய்யும்படி வரும். இப்போ உதாரணமா தாவீது தேவனுடைய சிங்காசனத்தின் வேலையை பூமியில செய்யறது வேலை. ஆனா இப்ப ராஜாவா இருக்கிறதுனால அவரால் ஒண்ணு செய்ய முடியும். என்ன செய்ய முடியும்? பத்சேபால வானா வருவாங்க. அவர் நினைச்சாருன்னா உரியாவை கொல்ல முடியும். அவர் நினைச்சாருன்னா அந்த இடத்துல எழுதி கொடுத்து அவர் இஷ்டப்படி ஒன்று செய்ய முடியும். அவர் தன்னுடைய சுய சித்தத்தை கலக்கிறார் அந்த இடத்துல. இப்ப அதிகார துஷ்பிரயோகம் நடக்குது. ஏன்? தேவ சித்தத்தை ஏங்க இந்த மாதிரி வேற எந்த ராஜாவும் செய்யல? எத்தனையோ ராஜாக்கள் செஞ்சிருக்கிறாங்க. கோடிக்கணக்கான ராஜாக்கள் கோடிக்கணக்கான வேலைகளை இந்த மாதிரி செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இல்லாத தண்டனை ஏன் தாவீதுக்கு மட்டும் வருது? தாவீது ராஜாவானது அவனை ராஜாவாக்கி அழகு பார்த்து சந்தோஷப்படுறதுக்கு இல்ல. அவனை ராஜாவாக்கினதுக்கு பின்னால் ஒரு ஸ்பிரிச்சுவல் பிளான் இருக்கு. அந்த பிளானை விட்டு வழி விலகி போகும்போது பரலோகம் ஒற்றுக்கொள்ளாது. அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்றேன். இப்ப எனக்கு இந்த சபைக்கும் அதே அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன? நாங்க யாரு? நாங்க பெரிய சபை, நாங்க பெரிய டினாமினேஷன், எங்க டினாமினேஷன்ல இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, எங்களுக்கு இத்தனை ஆயிரம் ஓட்டு இருக்கு அப்படின்னு சொல்வதற்காக அல்ல. எனக்கு கொடுக்கப்பட்ட இந்த சபைக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரம் என்ன தெரியுமா? சபையை பாதாளத்தின் வாசல்கள் மேற்கொள்ளாது. சபை பாதாளத்தை மேற்கொள்ளணும். சபையில பரலோகத்தினுடைய திறவுகோல் இருக்கு. பூமியிலிருந்து பரலோகத்துக்கு திறக்கிற வேலையை சபை செய்யணும். சபை உலகத்தை ஆளுவதற்காக கொண்டு வரப்படவில்லை, சபை பரலோகத்தை திறப்பதற்காக கொண்டு வரப்பட்டிருக்கு. இது எனக்கு தெரியணும். அப்ப நான் இதை செய்வதற்கு எனக்கு எது தடையா இருக்குன்னு நான் பார்க்கணும். அந்த தடையை என் அதிகாரத்தை கொண்டு நான் நீக்க வேண்டும். அந்த தடையை என் அதிகாரத்திலிருந்து நான் நீக்கும் போது அந்த அதிகாரத்தை நான் சரியாய் பயன்படுத்துகிறேன்னு அர்த்தம். எனக்கு அந்த ஊழியமோ சபையோ அல்லது எனக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரத்தை நான் எனக்கென்று பயன்படுத்தும் போது, என் குடும்ப நலனுக்கு, என் எதிர்காலத்திற்கு, என்னுடைய சந்ததிகளுக்கு நான் பயன்படுத்தும் போது நான் அந்த அதிகாரத்தை தப்பாய் பயன்படுத்துகிறேன். இயேசு நினைச்சிருந்தா அதிகாரத்தை பயன்படுத்தி சிலுவைக்கு போகாம இருந்திருக்கலாம். ஆனால் இயேசுக்கு கொடுக்கப்பட்ட அதிகாரமே சிலுவைக்கு போவதற்காக தான் கொடுக்கப்பட்டது. அதே மாதிரி சபைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம் பரலோகத்திற்கு போவதற்காக கொடுக்கப்பட்டது. அதை உணர்ந்து நாம் எப்பொழுது செயல்படுகிறோமோ அப்பொழுதுதான் அந்த அதிகாரம் சரியாய் செயல்படுகிறது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு காதுள்ளவன் கேட்க கடவன் என்கிறதான தலைப்பில் நாம் சந்திக்கலாம். God bless you. முடிவுக்கு முன் இந்த பகுதியில் ஒவ்வொரு வாரமும் நாம் கடைசி காலத்தில் நடக்கிற சம்பவங்களையும் அதுக்கான வேதத்தினுடைய தீர்க்க தரிசன நிறைவேறுதல்களையும் தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வரோம். இந்த வாரம் என்ன பார்க்க போறோம்னா, மத்திய கிழக்கு நாடுகளில் பரபரப்பாக பேசப்படுகிற ஒரு மிக முக்கியமான செய்தி எல்லா பத்திரிகைகளையும் வந்துகிட்டு இருக்கு. இங்கே நமக்கு ஒன்று ரெண்டு பத்திரிகைகளில் வருது, நம்ம டிவிகளில் கூட அதை பார்க்குறோம். எதை பற்றி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இஸ்ரவேல் தேசம் யூதேயா பகுதியை தன்னோடு கூட இணைத்து கொள்ள போகிறதாக, யூதேயா மற்றும் சமாரியா ரெண்டு பகுதியும் தன்னோடு கூட இணைத்து கொள்ள போவதாக, அதோடு கூட அங்கே குடியே குடியேற்றம் தன்னுடைய மக்களை கொண்டு போய் குடியேற்ற போவதாக அறிவித்திருக்கிறது. இந்த வாரத்தில் அதற்கான முயற்சிகளை ஆரம்பித்திருக்கிறது. இதற்கு உலகம் முழுவதும் எதிர்ப்பு வலுத்திருக்கிறது. எல்லா பகுதிகளிலும் வேட்டிக்கன் இதை எதிர் எதிர்த்திருக்கிறது, டச் கவர்மெண்ட் எதிர்த்திருக்கிறது, அமெரிக்காவில் இதற்கு எதிர்ப்பாக பல ரேலி நடந்திருக்கிறது. உலகம் முழுவதும் இதற்கான எதிர்ப்புகள் வலுக்க தொடங்கி இருக்கிறது. உண்மையிலேயே இது என்ன சம்பவம், இது ஏன் இப்படி நடக்குது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு அப்படிங்கிறது ஒரு பெரிய நீண்ட வரலாறு, ஏறக்குறைய ஒரு நாலாயிரம் வருஷம் வரலாறு. அதை நம்ம இந்த ஆறு நிமிஷத்துக்குள்ள பார்க்க முடியாது. எனவே இதில் சாராம்சத்தை எடுத்து இந்த கடைசி காலத்தில் உள்ள இதற்கான அடையாளத்தை மாத்திரம் நம்ம பார்த்துட்டு முடிச்சிருவோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த யூதேயா பகுதி இது இயேசு காலத்துல யூதேயா என்று அழைக்கப்பட்டது. அதாவது இஸ்ரவேல் கோத்திரத்தினுடைய ரெண்டு கோத்திரம், யூதர்களும் பென்யமீனர்களும், இந்த ரெண்டு பேரும் சேர்ந்ததுக்கு பேர் தான் யூதேயா. அதுக்கு முன்னாடி பத்து கோத்திரம் காணாமல் போன கோத்திரம்னு சொல்லுவாங்க, the last tribes அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அதுக்கப்புறம் இல்லை, அதற்கு பிறகு வந்தார்கள், அது வேற விதம். இந்த யூதேயா பகுதியே யாருடையது அப்படிங்கிறது ஒரு பெருங்கா வரலாறாக இருக்கிறது. அதை எல்லாத்தையும் இப்போ நம்ம ஆராய்ச்சி பண்ண வேண்டாம். இப்போ அது இஸ்ரவேலுடைய வசம் இருக்கிறது. அங்கே குடியேற்றம் நடக்க போகிறது. அந்த குடியேற்றம் நடக்கக்கூடாது என்பதுதான் இங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை. இந்த குடியேற்றம் நடக்குமா நடக்காதா அது மட்டும்தான் நாம இன்னைக்கு பார்க்க போகிறோம். நடக்கிறது சரியா தப்பாங்கிறதுக்கான ஆர்கியூமெண்ட்டும் பட்டிமன்றம் இப்போ நம்ம நடத்த போறது இல்லை. நடக்குமா நடக்காதா அப்படின்னா கண்டிப்பாக யூதேயா பகுதியில இஸ்ரவேல் தன்னுடைய குடியேற்றத்தை நடத்தி தான் ஆகும். எதை வச்சு சொல்றீங்க? இஸ்ரவேலுடைய இராணுவ பலத்தை வச்சு சொல்றீங்களா? இல்ல அமெரிக்கா அதோடு கூட இருக்குது துணையா இருக்கிறங்கிற பலத்தை வச்சு சொல்றீங்களா? எதை வச்சு நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, நாங்க என்னைக்குமே எந்த இராணுவத்திய பலத்தை பத்தி பேசுறதே கிடையாது. இராணுவ பலம் எல்லாம் ஒண்ணுமே இல்லை. ஒரு காலத்துல கிரேக்க சாம்ராஜ்யம் அலெக்சாண்டரோட இராணுவ பலம் உலகத்தை ஜெயித்தது. அதே கிரேக்க பலம் இன்னைக்கு ஒண்ணுமே இல்லாம இருக்கிறது. ஒரு காலத்துல உலகத்தை அரசாண்ட கம்யூனிசம் இன்னைக்கு இல்லாம இருக்கிறது. அதனால நம்ம அதை பத்தி நம்ம பலம், அரசியல் பலம், கட்சி பலத்தை பத்தி நம்ம பேசுறதே இல்லை. இதை எதை வச்சு நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாறாவது வசனத்துல இயேசு சொல்றாரு, கடைசி காலத்துல அந்த தேவாலயம் கட்டப்பட்ட போது, அதாவது மூன்றாவது தேவாலயம் கட்டப்பட போகிறது. அந்த தேவாலயம் கட்டப்பட்ட போது அதற்குள்ளாக வந்து ஒரு சர்வாதிகாரி நிற்பார். அந்த சர்வாதிகாரி அதுக்குள்ளே வந்து நிற்கிறதை நீங்கள் காணும் போது, பதினாறாவது வசனம் சொல்கிறது, மத்தேயு இருபத்தி நாலு பதினாறு, யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். யூதேயாவில் இருக்கிறவர்கள் மலைகளுக்கு ஓடி போங்கள். அப்ப யூதேயாவில் யார் இருப்பா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேலர்கள் கண்டிப்பாக இருப்பார்கள். இருக்கிறதுனாலதான் அவங்கள மடைக்கு இயேசு ஓடி போக சொல்றார். இப்போ யூதேயாவில இஸ்ரவேலர்கள் இல்லை. அப்படி இல்லாத பட்சத்துல ஓட முடியாது. அப்ப கடைசி காலத்துல இயேசு வரும் வருவதற்கு முன்பதாக நடைபெறுகிற மிக முக்கியமான சம்பவங்களில் ஒன்று கடைசி ஏழு வருஷம் உபத்திரவ காலம் என்று நாம் சொல்லுகிறோம், நியாயப்பிரமாண காலம் என்று சொல்லுகிறோம். அந்த காலத்துல யூதேயாவில் இருக்கிற இஸ்ரவேலர்கள் மலைகளுக்கு ஓடி போக வேண்டுமானால் அந்த யூதேயா பகுதிகளுக்குள் இஸ்ரவேலர்கள் இருக்க வேண்டும் என்பது பொருளாகிறது. அப்படி இஸ்ரவேலர்கள் அங்கே இருக்க வேண்டுமானால் இப்பொழுது இருக்கிற இஸ்ரவேலர்கள் அங்கே போக வேண்டும் என்பதும் உண்மை. போனா தான் அங்க அவங்க இருக்க முடியும், இருந்தா தான் ஓட முடியும். அப்படியானால் இந்த இஸ்ரவேலர்கள் யூதேயா பகுதிக்குள் கண்டிப்பாக நுழைவார்கள். அங்கே குடியேற்றம் நடக்கும், அவர்கள் குடியிருப்பார்கள். அந்த குடியிருப்பு அது சாத்தியம் நடக்காது. அமெரிக்கா இருக்காது. இப்ப நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நவம்பர் மாசத்தோட ட்ரம்ப் எலெக்ஷன்ல தோத்து போயிடுவாரு, அதுக்கப்புறம் இஸ்ரேல் இதை செய்யாது. இஸ்ரவேல் செய்யுமோ செய்யாதோ, ஆனால் கண்டிப்பாக யூதேயாவில் இஸ்ரவேலர்கள் இருப்பார்கள். ஏன்னா வேத வசனம் சொல்லுது இஸ்ரவேலர்கள் அங்க இருப்பாங்க. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, ரெண்டாயிரம் வருஷமா இஸ்ரவேல்னு ஒரு தேசமே கிடையாது. இன்னைக்கு அந்த தேசம் இருக்கு. ஆண்டவர் சொன்னாரு திருப்பி வரும்னு. ரெண்டாயிரம் வருஷமா யூத இனம்னே ஒண்ணு கிடையாது. அது எங்க இருந்துச்சுன்னே தெரியாது. ஆனா கர்த்தர் சொன்னாரு திருப்பி கூட்டி சேர்ப்பேன்னு, சேர்த்துட்டாரு. அவங்க கையில எருசலேம் திரும்பி வரும்னு சகரியா பன்னிரெண்டு ஆறுல சொல்றாரு. எருசலேம் வருவதற்கு வாய்ப்பே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு வரைக்கும் எருசலேம் அவங்ககிட்ட இல்லை. இன்னும் சொல்ல போனா அறுபத்தி ஏழு வரைக்கும் அவங்க கிட்ட இல்லை. ஆனா இன்னைக்கு எருசலேம் இருக்கு. மீண்டும் எருசலேம் தன் ஸ்தானமாகிய எருசலேமுக்கு வரும், தலைநகரா மாறும்னு கர்த்தர் சொன்னாரு. இன்னைக்கு மாறி இருக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல. கர்த்தர் சொன்ன இத்தனையும் சாத்தியமில்லாத காலத்தில் நிறைவேறுமானால், இயேசு சொன்னாரு யூதேயாவில் இஸ்ரவேல் இருக்கும், ஜனங்கள் யூதர்கள் இருப்பாங்கன்னு. அப்ப கண்டிப்பாக யூதேயாவில் இஸ்ரவேலர்கள் குடியேறுவார்கள், அங்கே அவர்கள் நாட்டப்படுவார்கள். அங்கிருந்து தான் அவர்கள் ஒரு காலத்துல அந்திகிறிஸ்துக்கு பயந்து ஓடப்போகிறா இருப்பார்கள். ஆகவே இந்த கான்ஃபிளிக்ட், இஸ்ரேல் கான்ஃபிளிக்ட் எப்படி போய் முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரவேல் குடியேற்றத்தோடு தான் முடியும். இதுல நமக்கு என்னன்னா, இஸ்ரவேல் அங்க போகிறதும் குடியேற்றப்படுறதும் நமக்கு ஒரு பிரயோஜனம் இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு உண்டு, கடைசி காலம் நெருங்கி விட்டது, இயேசு வருகிற காலம் நிறைவேறி விட்டது, இயேசு எந்த நேரத்திலும் வருவார் என்பதற்கான அடையாளத்தை தான் இது நமக்கு சொல்லுகிறது. ஏன் இஸ் யூதர்கள் அங்க நுழையிறாங்கன்னா ஒரு சர்வாதிகாரி அங்க வரப்போறான்னு அர்த்தம். அந்த காலத்துல தான் அவங்க அங்க இருப்பாங்க. அந்த சர்வாதிகாரி வரப்போறானா அதுக்கு முன்பாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வரப்போறான்னு அர்த்தம். அப்படின்னா இனி காலம் செல்லாது. கண்டிப்பாக கர்த்தர் சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் மிக துல்லியமாய் நம்முடைய காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக நிறைவேறி கொண்டிருக்கிறது. இந்த தீர்க்க தரிசனத்தினுடைய நிறைவேறுதல் போல இன்னும் அநேக தீர்க்க தரிசன நிறைவேறுகள் நிறைவேறும். அவைகள் எல்லாம் வேத வாக்கியங்களாக எழுதப்பட்டது. அவைகள் ஒரு உறுப்பாக ஒழிந்து போகாது. கர்த்தருக்கு சித்தமானால் இன்னொரு முடிவுக்கு முன் நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறோம்.